vagel குழந்தைகள் தினா விழாவை முன்னிட்டு உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் பள்ளி மாணவ மாணவிகள் இயற்கைக்கு உகந்த மர நாற்றுவலை மற்றும் மூலிகை தாவரங்கள் வழங்கினர் மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டம் சுமார் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வனப்பகுதியை கொண்ட மாவட்டமாகவும் இயற்கை சூழல் நிறைந்த மாவட்டமாகவும் திகழ்ந்து வருகின்றது அண்மை காலமாக இயற்கை மற்றும் சுற்றுச்சூழல் பல்வேறு காரணங்களால் பாதிக்கப்பட்டு வருகின்றது இந்த நிலையில் இன்று குழந்தைகள் தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் உதகையில் இயங்கி வரும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் இயற்கையை பாதுகாக்கும் உலக புகழ்பெற்ற அரசு தாவரவியல் பூங்காவில் வருகை புரிந்து சுற்றுலா பயணிகளுக்கு இயற்கை உகந்த மர நாற்றுகள் மற்றும் மூலிகை தாவரங்கள் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர் இந்த நிகழ்ச்சியை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷா துவங்கி வைத்தார் இதில் ஆயிரத்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மர நாற்றுகள் மற்றும் மூலிகை தாவரங்களை பள்ளி மாணவ மாணவிகள் சுற்றுலா பயணிகளுக்கு வழங்கினர் hatro lo yanana tiksa haha sanora li ambo அனைவருக்கும் வணக்கம் இந்த ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே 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 இந்த சில்ட்ரன்ஸ் சில்ட்ரன்ஸ் எப்போதுமே பப்ளிக் இருக்கும் ஸ்கூல்லையும் வந்து வித்தியாசமான முறையில கொண்டாடுவோம் இந்த வருஷம் வந்து அதை வந்து நர்ச்சர் நேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன குழந்தைங்க வந்து அவங்கள கையில வந்து நேச்சரா அந்த சீட் பால்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து டூரிஸ்ட்டுக்கு வந்து இந்த ஊட்டி பாட்டானிக்கல் கார்டனில் வந்து இன்னைக்கு டிஸ்ட்ரிபியூட் இருக்கோம் அது வந்து ஒரு நேச்சர் அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக இந்த கான்செப்ட் இது பண்ணிட்டு சின்ன குழந்தைங்க வந்து இது கொடுக்கும்போது எல்லாமே அவங்க வந்து வீட்டில் கொண்டு போய் பத்திரமா இந்த மரத்தை வளர்த்தணும் அந்த நேச்சரோட அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக இதை இந்த சில்ட்ரன்ஸ் டேக்காக நாங்கள் பண்ணியிருக்கோம் ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே இதில் இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி சாம்பிளிங்ஸ் வந்து நாங்கள் ரெடி பண்ணி அவங்க எல்லாத்துக்கும் டூரிஸ்ட்டுக்கு வந்து இன்றைக்கி கொடுத்துட்ருக்காங்க அதை வந்து நேச்சர் பயோகிரேடபிள் இதில் வந்து சாயில் அதை வந்து தேங்காய் ஷெல் அது இல்லை தான் போட்டு இது கொடுத்துருக்காங்க அதனால வந்து நேச்சருக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறக்காக ப்ரீகேஜியிலேருந்து யூகேஜி குழந்தைங்க வரைக்கும் இவங்க இதை கொடுத்துருக்காங்க